மதியத்துலேருந்து சாப்பிடல, ரொம்ப பசி எடுக்குது, வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும்.
டேய் இது என்னதுடா?
திருவண்ணாமலைடா.
ஓஹோ.
ஸோ அப்பா இவன் வேற இருக்கானே. யோ வெளியே போ முதல்ல.
வந்துட்டான் அந்த நாத்தம் பிடிச்சவன். ஏய் வெளில போ. மா பசி ரொம்ப எடுக்குது, சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் கொடுமா. முதல்ல வெளில போ, நான் போட்டுன்னு வரேன். சரிம்மா.
டேய் யார்ரா அவரு?
டேய் அவர் எங்கள் வீட்டில் பாத்ரூம் கழுவுறவரா, நீ படி.
பாத்ரூம் கழுவுறாரு அவர். ஏன்டா உங்க வீட்டுல சாப்பாடு கேட்குறாரு? அப்படிப்பட்ட பழக்கத்தையே வச்சுக்காதீங்கடா தயவு செஞ்சு.
டேய் அதெல்லாம் விட்றா, வாடா நீ படிக்கலாம் முதல்ல எக்ஸாமுக்கு.
சாரிப்பா சாரிப்பா.
டேய் நான் போயிட்டு வரேன்டா.
சரிடா பாய். மா அந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
நானாடா பண்ணுறது, அந்த நாத்தம் பிடிச்சவன் ஆவுனா அவன் நாய் மாதிரி உள்ளே வந்து நோயிஞ்சிடறான்.
சாப்பாடு வேறு எத்தனை போறியா? அந்த நாத்தத்தில் அவருக்கெல்லாம் எப்படி சாப்பிட தோணுது? ச்சே.
நேற்று என்ன அசிங்கம் பார்த்தனா, இனி புள்ளி அசிங்கம் பார்த்தேன். அவனை வச்சு என்ன பண்ணுறது? ஐயோ பசி வேற உயிரே போகுதே கடவுளே. இந்தா உன் கொலையில கொட்டிக்க, சாப்பிட்டு இங்கே பார்த்துக்கங்க, பாயத்தலக்கெல்லாம் எடுத்துன்னு வரேன். சரிம்மா சரிம்மா.